ஸோ சந்தோஷம்னு சொன்ன உடனே என்ன ஞாபகம் வருது? டக்குன்னு வந்து உங்களுக்குலாம் ஒரு கார் வாங்கினா ஒரு சந்தோஷமாக இருக்கும். எங்கள் அம்மாவுக்குலாம் ஒரு ஃபஸ்ட் ரேங்க் நான் எடுத்துட்டேன்னா ரொம்ப சந்தோஷமாயிரும். அப்புறம் வேறு என்ன சொல்லலாம், எங்கள் அம்மாவுக்கு ஒரு நல்ல வீடு கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும். எனக்கு வந்து ஒரு நாள் லீவ் கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ட்டு ஏதாவது ஒன்று கிடைச்சாதான் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். ஸோ அப்போனா தான் ஒரு சந்தோஷமாக ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்க முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலி உண்மையிலே சந்தோஷம் எங்கே இருக்குது அப்படின்றத ஸோ இந்த வீடியோ முடித்தோன்னே உங்களுக்கு புரியும், கண்டிப்பாக புரியும். ஸோ எப்படி புரிய வைக்க போகிறேன் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். உண்மையிலேயே இது ஒரு நல்ல கான்செப்டை பற்றி தான் பேச போகிறேன். ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நானும் Ka6thick. ஓகே, ஸோ இந்த கதையோட ஹீரோ யார் அப்படின்னா ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு சிஓட கதைங்க. ஸோ இவர் வந்து எப்போதும் போல் அவரோட ஒர்க்லாம் முடிச்சுக்கிட்டு அவர் வீட்டுக்கு வராரு. வந்தோடனே அந்த டிரைவர் சொல்கிறாரு, சார் வந்து எனக்கு என்னோட ஒர்க் முடியுது அப்படின்ட்டு அந்த டிரைவர் சொல்கிறாரு. சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போய்ட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போனவுடனே அவரோட லேப்டாப் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அப்போது வந்து அவருக்கு ஒரு மெயில் வருது. ஸோ இந்த மெயில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ஹெச்ஆர் மெயில் பண்ணியிருக்காப்புல, அந்த கம்பெனியோட சிஓட ஒரு ஓனர் அப்படியே வச்சுக்கலாம். ஸோ ஒரு மெயில் போட்டிருக்காரு, சார் நீங்கள் வந்து என்ன ஒரு 6 மாதத்தில் ரிட்டையர்ட் ஆக போகிறீங்க. ஸோ உங்களோட பொறுப்புகள்லாம் அடுத்து யாருக்கெல்லாம் போகணும், யாருக்கு என்னென்ன ப்ரொமோஷன்லாம் போகணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் இப்போதுலேருந்து தீர்மானிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு சார். இன்னும் ஒரு 6 மாதத்தில் நீங்கள் ரிட்டையர்ட் ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த மெயில் வந்திருக்கு. ஸோ அவர் உடனே யோசிச்சுட்டு அப்படியே பின்னாடி போயிட்டு அப்படியே ஒரு சேரில் தலையை இப்படி பின்னாடி கட்டி, ஒரு லியோ படத்தில் விஜய் யோசிப்பார்ல, ஏதோ ரஜினி படத்துலனா, ஸோ இந்த மாதிரி அவர் தலையை கட்டி யோசிக்கிறாரு. யோசிச்சு கண்ணை மூடி பார்க்குறப்ப நம்ம என்ன செஞ்சுட்டோம், அதுக்குள்ளேயே 60 வயசு ஆயிடுச்சு, இன்னும் ஒரு 6 மாதத்தில் நான் ரிட்டையர்ட் ஆக போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டில் ஓடுது. டக்குன்னு அப்படி ஃப்ளாஷ்பேக்கில் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா, அவர் என்ன மாதிரி ஒரு பையனாக ஸ்கூல்லாம் முடிச்சுட்டு கஷ்டப்பட்டு அவங்க அப்பா அம்மா அவனை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவரை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கஷ்டப்பட்டு அவரோட ஃபேமிலியோட வறுமையிலேருந்து அவர் ஸ்கூலை முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு பிடிச்ச காலேஜ் போக முடியலனாலும் ஏதோ ஒரு காலேஜுக்கு போயிட்டு படித்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட மட்டும் கஷ்டப்பட்டு முடிக்கிறாரு அந்த காலேஜ் லைஃப்பை. ஸோ அவர் அதிகமாக முயற்சி பண்ணி அந்த காலேஜில் வந்து ஓரளவு ரேங்க்கு தான் எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்த ரேங்கை வச்சு எல்லா கம்பெனிலையும் வேலை தேடுறாரு, எங்கேயுமே கிடைக்கல. ஸோ தேடுறாரு தேடுறாரு தேடுறாரு, அவரும் வெறித்தனமாக தேடுறாரு, அவரோட திறமைக்கு ஏதாவது ஒன்று கிடச்சிருமா அப்படின்ட்டு தேடுறாரு. ஸோ ஃபைனலாக ஒரே ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சிருச்சுங்க. அதுவும் மாதம் வந்து ஒரு 5000 ரூபா. அவ்வளோ ஒர்க் பண்ணி ஹார்ட் ஒர்க் போட்டாலுமே அவர் வந்து ஒரு லாயலிட்டி, அவர் பண்ணுற வேலையில் வந்து ஒரு நேர்மை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள். ஸோ அவர் வந்து பரவாயில்ல, நம்ம ஒரு ப்ரொமோஷன் நம்ம முடிஞ்சு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஒர்க்லாம் போட்டு ஸோ அந்த வேலையில் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷன் போயிடலாம் அப்படின்ட்டு அவர் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க்லாம் போடுறாரு.
பரவாயில்ல அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு ஓரளவுக்கு வர்றாப்புல. ஸோ வந்தோடனே அவங்க அம்மா அப்பா இருப்பாங்கல்ல, அவரோட அம்மா அப்பா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ பையன் வந்து நல்லா நல்லா நிலைக்கு போயிட்டுருக்கிறான், ஸோ அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாதிரி தூக்கி கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறாங்க. ஆப்வியஸ்லி கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்கும், நார்மலாக இருக்கிற சம்பளத்தை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா குழந்தை குட்டி இந்த மாதிரிலாம் ஆகிப்போச்சு. இருக்கிற சம்பாதிக்கிற காசை பூரா சேமிக்க அவ்வளோவா முடியலைங்க. ஸோ அவங்க ஃபேமிலிக்கு இந்த மாதிரி இருக்கிறதுலே சரியாக போகுது. ஸோ அப்புறம் இன்னமும் ஹார்ட் ஒர்க்லாம் போட்டு பயங்கரமாக டெடிக்கேஷனாக ஒரு நைட்டும் பகலும் எல்லாத்தையும் பார்க்காம அவரோட எவ்வளோ அவரால் முடியுமோ அதை தாண்டியும் அவரோட ஒர்க் போடுறாரு. ஸோ அவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கம்பெனியில் வந்து சம்பளம் கம்மியாக இருக்குன்ட்டு வேறு கம்பெனிக்கு இந்த மாதிரி சம்பளம் அதிகமாக இருக்க கம்பெனிக்கெலாம் மாறி மாறி போயிட்டுருக்காங்க. ஸோ அவர் வந்து ஒரே கம்பெனியில் குறைஞ்ச சம்பளமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி போய்க்கலாம் அப்படின்ட்டு ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. காலப்போக்கில் வந்து அவர் பெரிய ஆளாக ஆகிட்டு இருக்காரு. ஒரு குழந்தை குட்டிலாம் பெருசாக வந்துடுச்சு. ஸோ அந்த நேரத்தில் வந்து ஒரு கால் அவருக்கு வருது, ஊரில் வந்து அவங்க அப்பா இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கால் வருது. ஸோ அதை கேட்டுட்டு ஊருக்கு போகிறாரு. அடுத்து ஒரு கொஞ்ச நாளில் அவங்க அம்மாவும் இறந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து தனியாக அவரோட ஃபேமிலியில் வந்து சிட்டியில் இருக்கிறாரு. அவங்க அம்மா அப்பா வந்து அவங்களோட பழைய கிராமத்திலே இருக்கிறாங்க. ஸோ அவருக்கு ஒரு யோசனை வருது, இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சி ஒரு என்ன கிடச்சிச்சு அப்படின்னு பார்க்குறப்போ எதுவுமே கிடைக்கல. அவருக்கு நல்லா காரு, வீடு, பங்களா எல்லாமே இருந்தாலும் அவங்க அம்மா அப்பா கூட கடைசி வரை அவரால் இருக்கவே முடியல அப்படின்ற ஒரு வேதனால தன்னோட பிள்ளைங்களுக்கு அவரால் என்ன முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அவர் பிள்ளைக்கெலாம் ஒரு நல்ல காலேஜில் சேர்த்து விட்றாரு, ஒரு நல்ல ஸ்கூலு காலேஜெலாம் சேர்த்து விட்றாரு. அவர் பொண்டாட்டி நல்லா பார்த்துக்க ட்ரை பண்ணுறாரு. அவர்கிட்ட இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா ஒரு நல்ல வீடு, ஒரு நல்ல காரு, ஒரு இடம், ஒரு ஃபினான்ஷியல் லெவலில் வேறு லெவலில் இருக்காப்புல. பட் எல்லாமே இருந்தும் அவர்கிட்ட ஒரு விஷயம் இல்லை, சந்தோஷங்கிற ஒரு விஷயமே இல்லை. ஸோ திரும்பி பார்த்தா அந்த லெட்டர் அதே இடத்துல வருது, அந்த மெயில் வருது, அந்த 6 மாதத்தில் அவர் ரிட்டையர்ட் ஆக போகிறாரு அப்படின்ற மாதிரி இப்போ பார்த்தோம்ல அந்த விஷயம் நடக்குது. ஸோ அந்த நேரத்தில் வந்து அப்படி கை கட்டி யோசிச்சுட்டு இருந்தால திடீர்னு இப்படி ஜன்னல் வழியாக பார்க்குறப்ப வந்து அவரோட ஃப்ரெண்டு, ஓகேவா, அவர் ஃப்ரெண்டு வந்து ஒரு நல்ல செட்டிலான நிலமையில இல்லை. பட் இருந்தாலும் அவரோட முகத்தில் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாரு. எப்பயுமே அவரோட முகத்தில் வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸான ஒரு சந்தோஷம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி கூப்பிட்றாரு, இங்கே உள்ள வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. எப்படிப்பா உன்னோட முகத்தில் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற, உன்கிட்ட இல்லாத விஷயம் என்கிட்ட இல்லாமல் இல்லை, என்கிட்ட எல்லாமே இருக்குது, உன்கிட்ட அவ்வளோ கூட இல்லை, பட் இருந்தாலும் உன்னோட முகத்தில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ அதுக்கு வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து, சார் அது 99 கிளப்பில் நீங்கள் இருக்கிறீங்க, ஸோ அதனால தான் உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியல, நான் அதில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி, இவர் எப்பவும் போல் வந்து ஜாலியாக பேசுவாருன்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. ஸோ அடுத்த நாள் திருப்பி அதே மாதிரி ஒர்க்லாம் முடிச்சுட்டு யார் யாருக்கெல்லாம் என்னென்ன ப்ரொமோஸ் அப்படின்ற எல்லாத்தையும் எல்லா பஞ்சாயத்தையும் பார்த்துட்டு அடுத்த நாள் வர்றாரு. அந்த நேரத்தில் டிரைவர் வரல. ஸோ இவர் தான் வந்து ட்ராப் பண்ணுறதுக்கு விட்றாரு. ஸோ அவங்க வீட்டில் வந்து ஒரு வேலைக்காரி வந்து அந்த சிஓவோட ஒய்ஃப்ட்ட வந்து வேலைக்காரி வந்து நல்லா சிரிச்ச முகத்தோட பேசிகிட்டு இருக்காங்க. பட் அவங்ககிட்ட வந்து பணம் காசு எதுவுமே இல்லை. மாதமே ஒரு 3000 தான் சம்பாதிக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவங்க முகத்தில் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ உடனே அந்த சிஓ வந்து என்ன சொல்லி கேட்குறாரு, உங்ககிட்ட கூட ஒரு நல்ல நிலைமையில இருக்கிற ஒரு டிரைவரு, ஆக்சுவலாக என்னோடய ஃப்ரெண்டும் கூட, உனக்கு கம்பெனியில் ஒரு பொசிஷன் கூட இருக்குது, நீ ஜாலியாக இருக்கிற, ஓகே, நீ சந்தோஷமாக இருக்கிற, ஓகே. இந்த அம்மா கிட்ட எதுவுமே இல்லை, 10 10 தேய்க்கிறவங்க இவங்க எப்படி ஹாப்பியாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டோன்னே உடனே அவர் வந்து என்ன சொல்கிறாரு, சார் வந்து இவங்க வந்து 99 கிளப்பில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே என்னடா 99 கிளப் அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்ட உடனே, எனக்கு 99,000 கொடுத்தீங்க அப்படின்னா 99 கிளப் என்ன அப்படின்ற பற்றி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாரு அவர் ஃப்ரெண்டு. உடனே வந்துட்டு இந்த சிஓ வந்து என்ன சொல்கிறாரு, 99,000 எதுக்கு, இவெல்லாம் இந்த மாதிரி கேட்க மாட்டானே, என்ன திடீர்னு இந்த மாதிரி காசுலாம் கேட்குற அப்படின்ட்டு உடனே வந்து என்ன பண்ணுறாரு, சரி நீ அவ்வளோ காசு கொடுத்தனா நீ வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சொல்லுவேன் சார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாரு, டக்குன்னு ஒரு செக் எடுத்து இந்த இந்த அப்படின்ட்டு ஒரு 1 லட்சத்தை எழுதி கொடுத்துட்றாரு. சார் நான் உங்கள்கிட்ட வந்து 99,000 தான் கேட்டேன், நீங்கள் எனக்கு 1 லட்சம் கொடுத்துருக்கீங்க, எனக்கு இந்த 1000 ரூபாய் வேணாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. என்னடா அவன் 1 லட்சம் மொத்தமாக கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறான், இவனை பெரிய ஆளாக தான் இருப்பான் போலன்னு சொல்லிட்டு அவர் கேட்குற மாதிரி அதே மாதிரி 99,000 வந்து செக் எழுதி கொடுக்குறாரு. ஸோ அப்புறம் உடனே வந்து என்ன சொல்கிறாரு, சார் நான் இப்போதைக்கு வந்து 99 கிளப்னா என்னன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் ஒரு 6 மாதம் கழிச்சு நீங்கள் ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு வந்து நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாரு. சரி என்னமோ பண்ணி தொலை, ஆனால் கண்டிப்பாக அன்னைக்காவது சொல்லுவியா மாட்டே அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. சார் கண்டிப்பாக நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்கிறாரு. யாரே அவர் ஃப்ரெண்டு, ஓகேவா. கட் பண்ணி இன்றைக்கி தான் அவரோட ரிட்டையர்ட் டேட், சிஓவோட அந்த கம்பெனி சிஓவோட ரிட்டையர்ட் டேட் இன்னைக்கு. ஸோ அதே மாதிரி எப்பவும் போல் ஒர்க்லாம் முடிச்சுட்டு வந்து காரில் ஏறுறாரு. அன்றைக்கும் டிரைவர் வரல. ஸோ ஒரு ஃப்ரெண்டு இதே மாதிரி ஏறுறாரு. எப்போதும் போல் ஆப்வியஸ்லி அந்த 6 மாதத்துக்கு முன்னாடி போல் அவங்க 2 பேரும் ட்ரைவ் பண்ணிவிட்டு வர்றாங்க. வந்துட்டு அதே மாதிரி வீட்டில் வந்துட்டு இருக்கிறாங்க. பட் அந்த ஒரு நேரத்தில் அந்த வேலைக்காரி அம்மா இருக்காங்கல்ல, ஸோ அவங்க முகத்தில் வந்து சிரிப்பு எதுவுமே இல்லை. 6 மாதத்துக்கு முன்னாடி நல்லா இருந்தாங்க, சிரிச்சுக்கிட்டு சிரிச்ச முகமாக இருந்தாங்களே, என்ன ஆச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறாரு. உடனே அந்த ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சார் வந்து முன்னாடி வந்து 99 கிளப்பில் இல்லை, இப்போ வந்து இந்த 99 கிளப்பில் வந்து மெம்பராக சேர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அந்த சிஓ வந்துட்டு, டே இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அடித்து சும்மா அவர் விளையாட்டுக்கு அடிச்சுட்டு இந்த மாதிரி கேட்குறாரு. சார் பொறுங்க பொறுங்க இருங்க நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் அன்றைக்கி வந்து 99,000க்கு வந்து ஒரு செக் எழுதி கொடுத்தீங்களா, அந்த செக்கை வந்து நான் மணியாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். அதை மணியாக மாற்றி அந்த வேலைக்கார அம்மாவோட வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு பேக்கில் போட்டு அது ஒரு லெட்டர் எழுதி, இந்த பணம் உங்களோடது, கடவுள் கொடுத்த மாதிரி நினச்சிக்கோங்க, இது ஒரு கிஃப்ட்டு, நீங்கள் பண்ண இவ்வளோ நாள் பண்ண ஒரு ஒர்க்குனால உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு நினச்சிக்கோங்க அப்படின்ட்டு அவங்களோட பேரையும் அவங்க வீட்டுக்காரோட பேரும் அவங்க குழந்தைங்க பேர்லாம் போட்டு இந்த மாதிரி அவங்க வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் போயிட்டு எப்பவும் போல் வந்து அவரோட புருஷன் இருக்கார்ல, அந்த வேலைக்காரமோட ஹஸ்பண்டு, அவர் வந்து ஒரு எலக்ட்ரீஷியன், ஓகேவா, எலக்ட்ரீஷியன் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ காலைல எப்பவும் போல் அவர் வீட்டை திறந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பேக் கிடந்திருக்கு. ஸோ இப்போ அவர் வந்து எப்பவும் போல் இது யாரோடதோ அப்படின்னு சொல்லிட்டு பதறி பார்க்குறப்ப உள்ள இந்த மாதிரி லெட்ரு, இது உங்களோடது, இதை நீங்கள் வந்து அனுபவிச்சுக்கலாம், ஸோ அப்படி இது உங்கள் பணம் தான், நீங்கள் பயப்பட வேண்டாம், ஸோ இது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு அப்படின்ற மாதிரி இந்த லெட்டரில் எழுதி இருந்துச்சு. சரி உடனே வந்துட்டு சரி யாரோ புண்ணியமாக அந்த மாதிரி ஏதோ பண்ணியிருக்கா அப்படின்னு நினச்சி அந்த பேக்கை தூக்கிட்டு அவர் வீட்டுக்குள்ளே உள்ளே போகிறாரு. ஸோ போயிட்டு வந்து எவ்வளோ பணம் இருக்குன்னு சொல்லிட்டு எண்ணி பார்க்குறப்போ என்றார் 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 எண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. லாஸ்ட்டு வந்து 1 லட்சம் இல்லாமல் 99,000 இருக்குது. என்னடா இது, நம்ம தான் தப்பாக எழுதுருவோம், மேக்ஸ் வராதோ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி என்றார் என்றார் என்றாரு, 99,000 தான் இருக்குது. சரி நமக்கு தான் மேக்ஸ் வராது, நம்ம பொண்டாட்டிட்டு கொடுத்து எண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டின்றாங்க. ஸோ அவங்களும் என்ன என்னன்னு பார்க்குறாங்க, அதே மாதிரி 99,000 தான் வருது. ஒருவேளை நமக்கு தான் ஏதோ சரியாக எண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைய கூட்டிகிட்டு, டே மேக்ஸ் நீ நல்லா படிக்கிறது தானே, இங்கே வந்து இது என்ன அப்படின்ட்டு அந்த குழந்தைன்றாங்க. 99,000 தான் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஹாப்பினஸ்லாம் உடனே புஷ்ஷுன்னு போயிடுச்சு. அதில் ஒரு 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 லட்சமாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும், ஒரு ரவுண்டாக ஒரு 1 லட்சம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது அப்படின்னு நினச்சி விட்டுருப்பாங்க. அதில் வந்து ஒரு 1000 ரூபா கம்மியாக இருக்குது. என்னடா அது கொடுக்குறேன் கொடுக்குறேன் ஒரு 1000 ரூபா சேர்த்து கொடுத்துருந்தாலும் ஒரு 1 லட்சமாக இருந்திருக்கும். இப்போ வந்து ஒரு ரவுண்டாக இல்லை, இந்த 1000 ரூபா சேர்க்கணும் அப்படின்ட்டு அந்த புருஷன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் நாளையிலேருந்து ஒரு எலக்ட்ரீஷியனும் வந்து எலக்ட்ரீஷியன் ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ ஒரு 4 வீட்டுக்கு சேர்த்து போயிட்டு பல்பெல்லாம் மாட்டுறேன், ஒரு எக்ஸ்ட்ரா டைம் ஒர்க் பண்ணுறேன், நீ என்ன பண்ணுற, 4 வீட்டு எக்ஸ்ட்ரா போயிட்டு அந்த 10 பத்தெல்லாம் தேயி, நம்ம வந்து ஒரு 1000 ரூபா சேர்த்து நம்ம 1 லட்சமாக மாற்றி நம்ம குழந்தைக்கு படிப்பு அவங்க ஃப்யூச்சர் செலவுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு யோசிக்கிறாரு. எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, 99,000 கிடச்சிருக்கு அப்படின்ற சந்தோஷப்படாமல் அந்த 1000 ரூபா சேர்க்கணுன்ற ஒரு முயற்சியில் எக்ஸ்ட்ரா டைமில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மொதல் மாதம் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. செகண்ட் மாதம் வந்து அவரோட குழந்தைக்கு வந்து எப்பவும் போல் சாக்லேட்லாம் எப்போவுமே வாங்கி கொடுத்துக்கிட்டு இருப்பார். ஸோ இந்த 1000 ரூபா சேர்க்கணுன்ற ஒரு நினப்பில் உனக்கு வந்து இனிமேல் சாக்லேட்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இந்த குழந்தைகிட்ட இருக்கிற அந்த சந்தோஷமும் போயிடுச்சு. அவர் வந்து அந்த 1000 ரூபா சேர்க்கணுன்ற சந்தோஷத்தில் அவரோட சந்தோஷம் போயிடுச்சு. அடுத்த மாதம் என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. இவர் 1000 ரூபா 1000 ரூபா சேர்க்கணும் சேர்க்கணும்னு நினைக்கிற எல்லா நேரமும் ஏதோ ஒரு வழியில் சேர்க்க முடியாமல் போயிடுச்சு. கிடைச்ச விஷயத்தை வச்சு நம்ம சந்தோஷமே படுறதில்லை. ஸோ மேலே நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன், என்னோடய காலேஜ் வந்து ஒரு நல்ல காலேஜ் போய் சேர்ந்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன், எனக்கு ஒரு நல்ல ஒர்க் கிடைக்கணும், நான் நம்பர் 1 சிஓவாக போகணும், ஒரு கம்பெனிக்கு ஓனராக போகணும், இதெல்லாம் கிடைச்சாதான் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து அந்த 1 லட்சம் சேர்த்தாதான் சந்தோஷமாக இருப்பேன், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி அவருக்கு முடிவு பண்ணனால அந்த 6 மாதம் சேர்க்கணும் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க, சத்தியமாக அவரால் முடியல. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃப்ரெண்ட் சொல்கிறாரு, சார் இவங்க 99,000 கிளப்பில் சேர்ந்துட்டாங்க, அதனால தான் உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்னோடனே உடனே வந்து சிஓ கிட்ட ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறாரு, சார் வந்து ஹாப்பினஸ்ஸுங்கிறது வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஒரு டெஸ்டினேஷனை அச்சீவ் பண்ணால் தான் கிடைக்கணும் அப்படின்ட்டு இல்லை. டெய்லி உங்கள் கம்பெனிக்கு போனீங்கல்ல, போன உடனே வாசலில் வந்து வாட்ச்மேன் இருப்பார், அவர் ஒரு ஹாய் சொன்னோன்னா அவர் முகத்தில் ஒரு சிரிப்பு தெரியுமா, அந்த ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சு பாருங்கள், அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு போதையாக இருக்கும். ரோட்டில் போகிறவங்ககிட்ட ஒரு பிச்சைக்காரங்கிட்ட ஒரு 10 ரூபா கொடுத்தோன்னே அவங்க நல்லா இருங்கன்னு சொன்னோன்னே அதில் கிடைக்கிற சந்தோஷம். யாராவது டெய்லியும் பார்த்தோன்னே ஒரு குட் மார்னிங் சொன்னோன்னே அவங்க முகத்தில் தெரிகிற அந்த ஒரு சந்தோஷம். வீட்டில் தனியாக உட்காந்துருக்கப்ப அப்பா அம்மா கூட பேசி பாருங்கள், அவங்ககிட்ட கிடைக்கிற அந்த ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி நம்ம வாழ்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு சந்தோஷம் இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணாதான் சந்தோஷம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை பூரா இதே மாதிரி தான் சார் கஷ்டப்படுத்திகிட்டே இருக்கணும், ஒன்றுமே பண்ண முடியாது சார் அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் சொல்கிறாரு. ஸோ நம்ம வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி சந்தோஷம் தான் சார் நம்ம வாழ்க்கை முழுசாகவே ஒரு ஹாப்பினஸாக மாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட் சொல்கிறாரு. ஸோ இந்த கதை மூலியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணி கிடைச்சாதான்ட்டு இல்லை. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணோம், சந்தோஷமாக இருக்குது ஒரு நாள் ஓகே, அடுத்த நாள் நமக்கு அது வேறு ஒரு விஷயத்துக்கு போயிடும். ஸோ அந்த இருக்கிற அந்த ஒரு கேப்பு வந்து ஒரு வருஷம் எடுத்துக்கலாம், 10 வருஷம் கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பெரிய யூடியூபர் ஆகணும் அப்படின்ட்டு நான் முடிவு எடுத்துட்டேன்னா அதுக்கு எக்கச்சக்கமான வருஷம் கூட எடுத்துக்கலாம். பட் அதுக்கிடையில் நான் சந்தோஷமாக இருக்கணும்னா அந்த மாதிரி குட்டி குட்டி சந்தோஷத்தெலாம் நான் வந்து மனசில் சேகரிச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களோட ஹாப்பினஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணிவிட்டு நாம் தான் ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். ஸோ காசுக்காக ஓடுறது தப்பு இல்லை, பட் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையே அதுக்காக அர்ப்பணிக்க வேண்டாம். இருக்கிற அந்த ஒவ்வொரு நிமிஷமும் போனால் திருப்பி வராதுங்க. இப்போது சொல்கிறேன், இருக்கிற இந்த ஒரு நேரத்தை போனால் திருப்பி வர முடியாது, எவ்வளோ தான் காசு கொடுத்தாலும். ஸோ நமக்காக ஒரு விஷயத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னா நம்ம வாழ்கிறதே வேஸ்ட்டுங்க. ஸோ முடிஞ்சளவு லவ் அண்ட் சப்போர்ட் எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஸோ ஒரு வாழ்க்கைங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க.